நம்மளுக்கு வர எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்தா இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.
உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க?
எனக்கு மருந்து வேணும். அதுல என்னோட எல்லா வியாதியும் குணம் ஆகணும்.
அந்த மருந்து ஊசி மாத்திரை இப்படி இருக்கக்கூடாது. நான் விரும்பி சாப்பிடுற பொருளே எனக்கு மருந்தா இருந்தா அதுவும் எவ்வளவு நல்லா இருக்கும்.
அதாவது ஊசி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போடக்கூடாதான். மாத்திரை மருந்து அவனுக்கு அலர்ஜிங்க.
எல்லா வியாதிக்கும் ஒரு மருந்து என்னங்க? வியாதியே வராம இருக்கணும்னா நம்ம சாப்பிடுற உணவையே நம்ம மருந்தா சாப்பிடணுமா?
இந்தாடா அந்த ஒரே மருந்து, இதுதான்டா சாப்பாடே.
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
அப்படி வியாதியே வராது அந்த உணவு என்ன உணவு? இப்பவே சொல்லுங்க, நான் உடனே போய் சாப்பிடுறேன்.
எங்க தாத்தா கிட்ட 10 வருஷம், எங்க அப்பா கிட்ட 10 வருஷம் கத்துக்கிட்ட இந்த டெக்னிக்ல நீ 2 வருஷத்துல கத்துக்கலாம்னு பாக்குறியா?
இல்ல இல்ல, உடனே ஃபாலோ பண்ணா நோயே வராம உடனே தடுத்துக்கலாம்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
அப்ப வைத்தியத்தை ஆரம்பிச்சிருவோமா?
நம்மளோட இணையறாங்க Siddha மருத்துவர் வி. ரத்னம் அவர்கள்.
பித்த வெடிப்பு இது நிறைய பேருக்கு இருக்கு. இந்த பித்த வெடிப்புக்கு பெரிய முக்கிய காரணம் உடம்பு எடை கூடாமல் பார்த்துக்கணும். உடல் எடை கூடியவர்களுக்கு நிறைய பித்த வெடிப்பு வருது. உடம்புல நீர்ச்சத்து குறையாமையும் நம்ம பார்த்துக்கணும். நீர்ச்சத்து குறைஞ்சாலும் பித்த வெடிப்பு ரொம்ப வரும். இந்த நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு தண்ணி நிறையா குடிக்கணும். 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். காய்கறிகள் நிறையா சேர்த்துக்கணும். நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை மிகுதியாக சாப்பிடணும். எல்லாருமே 2 வேளையும் காலை வெது வெதுப்பான தண்ணியில் முதல்ல கழுவுங்க. இப்போ நிறையா கடையில் ப்ரெஷ்ஷெல்லாம் விற்கிறாங்க. சாதாரணமாக ஒரு பக்கெட்டில் தண்ணியை வச்சு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கூட அதில் புழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதில் போட்டுக்கலாம். வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா காலை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு ப்ரெஷ்ஷை வச்சு கழுவிடுங்க. ரொம்ப பித்த வெடிப்பு அதிகமாக இருக்குன்னா அந்த ப்ரெஷ்ஷில் இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பரை வச்சு ஒரு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த இறந்து போன செல்லெல்லாம் அதில் கழண்டுடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் இது வந்து சின்னதாக பித்த வெடிப்பு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் விளக்கெண்ணையோ இல்லை தேங்காய் எண்ணெயோ போட்டுட்டு படுத்துட்டீங்க அப்படின்னா போதும். சீக்கிரமாக அந்த கால் வந்து பித்த வெடிப்பு வராமல் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பேருக்கு நிறையா இருக்கும் பித்த வெடிப்பு. கொஞ்சம் ஆழமான பித்த வெடிப்புக்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு மருதாணி இலை இருக்கு இல்லையா, அதை அரைச்சி மேலே போட்டுட்டு வரலாம். இல்லைன்னா மஞ்சள் பொடியும் விளக்கெண்ணையும் கலந்து மேலே போட்டுட்டு வரலாம். பித்த வெடிப்பு மறையும். பப்பாளி பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தை மசிச்சு அதோட தேன் கலந்து நீங்கள் அதில் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் பித்த வெடிப்பு கண்டிப்பாக மறையும். எப்போதுமே 2 முறையும் பித்த வெடிப்பு இருக்கிறவங்க காலை ரொம்ப நல்லா கழுவிட்டு இதை போட்டுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா வீட்டில் சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம் வச்சுருப்பீங்க இல்லையா, வாழைப்பழத்தை மசிச்சு அதை தேன் கலந்து அந்த பித்த வெடிப்பில் போட்டாலும் நல்லதொரு நிவாரணம் கிடைக்கும்.
இதெல்லாம் போட முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Siddha மருந்தகங்களுக்கு போய் அங்கே பித்த வெடிப்புக்காக கிளிஞ்சல் மெழுகுன்னு ஒன்று தருவாங்க. அதை வாங்கி தேங்காய் எண்ணெயில் கலந்தோ இல்லை விளக்கெண்ணெயிலையோ கலந்து நீங்கள் மேலே போட்டுட்டு வந்தீங்கன்னா பித்த வெடிப்பு விரைவில் மறையும்.
இணைந்தே இருங்கள் திருச்சி வானொலி அலைவரிசைகளோடு.